வணக்கம், இது மனசு சேனல் Parimala Selvi. சிறை கம்பிகளுக்கு பின்னால் கணவர்கள், அவர்கள் மனைவிகளோ india கூட்டணியை வலு சேர்ப்பதற்கான பணிகளில். அந்த ரெண்டு கணவர்கள் யாரு, அவர்களுடைய மனைவிகள் யாரு, அவர்கள் எப்படி india கூட்டணிக்கு வலு சேர்க்க முடியுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இதுவரைக்கும் மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
கணவர்கள்னு நான் குறிப்பிட்டது வந்து ரெண்டு முதலமைச்சர்களை. அதுல ஒருத்தர் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் hemant soren, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து அமலாக்கத்துறையினால் இப்போ கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இன்னொரு முதல்வர் வந்து டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். அவங்களும் இப்போ வந்து அமலாக்கத்துறையினால கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதுல அந்த ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் முதல்வருடைய மனைவி பெயர் வந்து kalpana soren. அந்த கல்பனா சோரனும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய மனைவி சுனிதா கெஜ்ரிவாலும் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து சந்திச்சிருக்காங்க. அதுல அந்த kalpana soren Jharkhand மாநிலத்திலிருந்து டெல்லிக்கு வந்து கெஜ்ரிவால் அவர்களுடைய மனைவியை வந்து சந்திச்சிருக்காங்க. அந்த இரண்டு பெண்கள் வந்து சந்திச்சு ஒரு பதினைந்து இருபது நிமிடங்கள் பேசியிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் கட்டி தழுவி அரவணைத்து கொண்டு அவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஒரு சில உறுதிப்பாடு எடுத்திருக்காங்க, சபதம் எடுத்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அப்படி அவங்க என்னதான் பேசிக்கிட்டாங்க அது கட்டாயமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். kalpana soren வந்து அந்த சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளரை சந்திச்சு பேசியிருக்காங்க. அதுல அந்த kalpana soren என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கெஜ்ரிவால் அவருடைய மனைவி சுனிதா கெஜ்ரிவாலுடைய வலியையும் துக்கத்தையும் பகிர்ந்து கொள்றதுக்காக தான் நான் டெல்லிக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பகிரப்படக்கூடிய துன்பம் பாதியாகிறது. யார் கஷ்டப்பட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நிச்சயமா இன்னொருவருடைய வலி தெரிஞ்சிருக்கும். அப்ப இவர் இவர்கள் இருவருடைய கணவர்களுமே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அதனுடைய வலியும் வேதனையும் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில தான் அந்த பெண், அதாவது kalpana soren வந்து ஜார்க்கண்ட்ல இருந்து டெல்லி நோக்கி வந்து இந்த கெஜ்ரிவால் அவருடைய மனைவியை வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னா, இந்த பிரச்சனையை, அதாவது இந்த சண்டையை நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது, வெகு தூரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு உறுதி எடுத்திருக்காங்க. இதை வந்து அது அப்படி கொண்டு வந்து நம்முடைய நாட்டை காக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரெண்டு பெண்களுமே உறுதியோட இருக்கிறாங்க. அதுல அந்த kalpana soren சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஜார்க்கண்ட் மாநிலம் முழுவதுமே கெஜ்ரிவால் பக்கம் நிற்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, எவ்வளவு ஒரு திடப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. நீ நீங்க தனியா இல்ல, நாங்களும் உங்க கூட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தோளோடு தோள் கொடுத்து தாங்கக்கூடிய ஒரு வேலையை இந்த பெண் kalpana soren செய்திருக்காங்க. அந்த kalpana soren என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது ஜனவரி மாதம் ஜார்க்கண்ட் மாநிலத்துல என்ன நடந்ததோ அதே இதுதான் இப்போ டெல்லியில நடந்திருக்குது. அதாவது ஜனவரி மாதம் அவருடைய கணவர் hemant soren, அதாவது அப்போது முதல்வராக இருந்தார், ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்தார். அதே மாதிரி அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முக்தி மோர்ச்சா கட்சியினுடைய தலைவர், அவர் வந்து நில ஊழல் செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை அவர் மீது குற்றம் சாட்டி அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. அதே போல இப்போ மார்ச் மாதம் டெல்லியினுடைய முதலமைச்சர் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரும் இந்த அமலாக்கத்துறையினால மதுபான ஊழல் குற்றச்சாட்டி அவரை வந்து கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. அப்ப அங்க என்ன இரு நடந்ததோ, ஜார்க்கண்டில் என்ன நடந்ததோ அதை அப்படியே இங்கு டெல்லியில பிரதிபலிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இதை இப்படியே விட முடியாது, நான் வந்து சோனியா காந்தி, காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சோனியா காந்தியை சந்திச்சு ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய நிலவரத்தை பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்னு அவங்க அந்த சந்திப்புல சொல்லியிருக்காங்க. சரி, இவங்க இந்த ரெண்டு பெண்களும் சந்திச்சாங்க, அவங்க சபதம் எடுத்துக்கிட்டாங்க. இந்தியா கூட்டணியை வந்து வலு சேர்க்கிறதுக்கு என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்னு நான் சொன்னேன் தொடக்கத்திலேயே. எப்படி இந்த சந்திப்பு இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவர்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் திடப்படுத்திருக்காங்க. ரெண்டு பேருமே, இரண்டு அந்த மனைவிகளுமே அவர்கள் இப்பொழுது தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதாவது நமக்கு தெரியும், நம்ம நாடு இப்போ தேர்தல் களம். அந்த அரசியல் களத்துல அவங்க நின்று அரசியல் ஈடுபாடு உடையவர்களாக தங்களையே அவங்க மாற்றியிருக்காங்க. அப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்துல இந்த kalpana soren பேசும்போது அப்படியே மனம் உடைந்து அழுதுருக்குறாங்க. ஏன்னா அவருடைய கணவர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அந்த வலி ஆற்றாமையினால் அவங்க வந்து உடைந்து அழுதுருக்குறாங்க. ஆனா அதே நேரத்துல அதோ அப்படி அழுதுட்டு அப்படியே சும்மா முடங்கி போயிடல, அதுல இருந்து தாண்டி வெளியில வந்திருக்காங்க. அதுக்கு பிறகுதான் இந்த சுனிதா கெஜ்ரிவாலையும் அவங்க சந்திச்சிருக்காங்க. இப்போ இந்த டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்ட அதை தொடர்ந்து அதை அடுத்து அதுவருக்கு அதற்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையிலையும் இந்திய அரசியலமைப்பை காக்கணும், ஜனநாயகத்தை காக்கணுங்கக்கூடிய ஒரு நோக்கத்தோடையும் இந்தியா கூட்டணியில உள்ள எல்லா கட்சியினரும் சேர்ந்து, கட்சி தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பேரணியும் பொதுக்கூட்டமும் நடத்தினாங்க. அந்த பேரணி பொதுக்கூட்டத்துல இந்த kalpana soren கலந்துட்டு வந்து ரொம்ப கலந்துட்டு ரொம்ப ஒரு உணர்ச்சி வச வசப்பட்டு பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த பாஜக அரசு வந்து மக்களுக்கு விரோதமான எல்லா நடவடிக்கைகளையும் ஈடுபட்டு இருக்கு. வேலையின்மை, விலைவாசி உயர்வு, வெறுப்புணர்வு, இது போன்ற அவலங்களால் மக்கள் வந்து ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால கட்டாயமா இந்த பாஜக அரசை எதிர்த்து நம்ம எல்லாருமே வாக்களித்து இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா, ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்காங்க.
झारखंड झुकेगा नहीं, india झुकेगा नहीं और india रुकेगा नहीं। मैं अपनी बातों को इस जोश के साथ ये कहना चाहूंगी, जय हिंद, जय हिंद।
பாஜகவின் அநியாயங்களுக்கு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சூளுரைத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு india கூட்டணிக்கு வலு சேர்க்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கிறாங்க. இவர்களுடைய இந்த நிலைப்பாட்டை நாமும் பின்பற்றலாம். நிச்சயமா நம்முடைய நாட்டினுடைய எதிர்காலத்தை நம்ம எல்லாருமே மனதில் கொண்டு india கூட்டணிக்கு வலு சேர்க்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நாம செய்யணும். அப்படி செய்யும் போது நிச்சயமா நம்முடைய நாட்டிற்கு விடிவு காலமும் நம்ம நாட்டின் மக்களுக்கு எதிர்காலம் நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலமாகவும் இருக்குங்கிறதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.